ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம் அடப்போடா. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். கல்லறையிலே இருக்கின்ற பல சமாதிகள் காதலிலே தோல்வியுற்றதுதான் போல் இருக்கிறது. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவமான்களே பரிதாபம் நாங்களே. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவமான்களே பரிதாபம் நாங்களே. ஆலகாலமாய் விதியார் சொல்லடா, பெண்கள் உலகமே நரகமே. ஒவ்வொரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். பிரீத்தி, உன்னை நினைக்க விரும்புகிறேன், ஆனால் நீ விடவில்லை. உன்னை மறக்க விரும்புகிறேன், அது முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. எந்த மடையனோ சொன்னான் சொர்க்கமாம், பெண்கள் உலகமே நரகமே. ஓ ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம், அடப்போடா ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை இதுதான்.
யார்ரா அவன்? டேய் ஏ யாரா நீ? எதுக்குடா வந்தீங்க? அண்ணா கணேசனே, உங்களுக்கு தெரிஞ்சாலா? நல்லா பாருங்க, தெரியல. ஏ அவரை தெரியுதா பாரு. இதடா அவரை தெரியுமா? தெரியாது. அவரு தெரியல. ரியாசு அண்ணா ஐயப்பா ரியாசு. சரி, ஆப்பிள் பழத்துக்குள்ள காசை கழிச்சுக்குவோம். இது இது யாரு தெரியுமா? ஏய் திரும்பி பாரு, டேய் திரும்பி பாரு. தெரியுதா? தெரியல. அவரை தெரியுதா? தெரியல. ஏ தம்பி உனக்கு தெரியுதா பாரு. தெரியல. இவரை தெரியுதா? ஏய் இவரை தெரியுதா? இந்தா. ஏய் அவர் அவர் பயப்படுறாரா? மைக் செட்டுக்காரர் பயப்படுறாரா? மைக் எதுக்கு எரிஞ்சிட போறாங்கன்னு. ஏ இருறா, அவரை கேட்டேன் தெரியுதான்னு கேட்டேன்ல, தெரியலன்னு தானே சொன்னேன். அவரை கேட்டேன் தெரியுதானு, தெரியலன்னு தானே சொன்னேன். இவரை கேட்டா தெரியுதுன்னு சொல்லு, இல்ல தெரியலன்னு சொல்லு. இப்படி கோவப்படுற அவன் மேல. என்ன தாண்டா அப்படி பிரச்சனை அவனுக்கு? உனக்கு அப்படி என்ன தாண்டா பிரச்சனை? ஏய் இந்தடா இருடா இருடா வரேன் இருடா. டேய் ஏய் இவளை கோபப்படுறானா உன்னை நல்லா தெரிஞ்சிருக்கு பாரு. தெரியல தெரியல. டேய் இந்தடா. ஐயோ உன்னை அடிக்கவே எடுத்துட்டு வந்திருக்கான்டா. ஏய் இந்தடா. ஆடா ஏய் ஏய் இருடா இருங்கடா. இங்க இங்க டேய் இங்க கொண்டுடா இங்க. ஏய் இருங்கடா ரெண்டு பேரும். இதாடா நீ வாங்கடா. டேய் அப்படி என்ன தாண்டா உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை? இந்தடா அப்புறமா நீங்க போய் அடிச்சு விளையாடுங்க. இந்தா ஏய் அப்புறம் போய் அடிச்சு விளையாண்டுக்கங்க. உனக்கு அந்த ஆளுக்கு என்னதான் அப்படி பிரச்சனை? என்னடா பிரச்சனை? இவ்வளவு வேற கம்பெடுத்து மூக்கில் அடிச்சிட்டான். வேற வேற இவ்வளவு வேற கம்பெடுத்து நீ அந்த ஆள் மூக்கில் அடிச்சிட்டேன்.
போடாங்கிறானா போயாங்கிறானா உங்களை?
போடா நானா போயா நானா?
உங்களையே வாயா போயின்னு பேசுறான்.
நீ என்னப்பா பைத்தியம், எதை வேணாலும் சொல்லிட்டு போயிருவே. நாங்களும் அப்படி புரிகிற மாதிரி சொல்லி தொல்லடா பெண்ணே. ஆமா புரியல புரியல. ஆ சொல்லு. ஆ யாரு? எந்த பையன்? அவனை பார்த்தா உனக்கு பயம் மாதிரி தெரியுதா? அவனை பார்த்தா உனக்கு பயம் மாதிரி தெரியுதா? சரி, என்ன பண்ண? ஆ, உன் துணியை பிடிச்சிருத்தானா? யார் இந்த துணியவா? யார் அவனா? இங்க வாடா. ஏன்டா ஏன்டா அப்படி படுத்துற? அவன்கிட்ட கொடு மைக்க, அவன்கிட்ட மைக்க கொடு. எங்க நீ எதை பிடிச்சிருந்தான்? ஏன்டா இது? ஐயோ இதை, ஐயோ வாட அடிக்குது, இதை ஏன்டா பிடிச்சிருத்த?
தாவணி மாதிரி தெரிஞ்சுச்சு.
எது?
தாவணி தாவணி மாதிரி தெரிஞ்சுச்சு.
டே குமாரு, நீ பாரு, இது இது உன் கண்ணுக்கு தாவணி மாதிரி தெரியுதா?
ஓ, என் கணக்கு இது கோமண துணி மாதிரி தெரியுது சார்.
சண்டாடா. ஏய், எனக்கும் அப்படி தெரியல, நீ சொல்ற மாதிரி தான் எனக்கும் தெரியுது.
ஆ
ஏன்டா அங்கிருந்து பார்த்ததுனால ஒரு வேளை தெரியாம இருந்திருக்கலாம், தாவணி மாதிரி தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம்,
இங்கன வந்து பார்த்து எப்படா தெரியுது?
சார்,
இங்கன
எனக்கு இப்போ அப்படி தான் தெரியுது.
சார் சார், இது எங்க தாத்தா கட்டுற கோமண துணி சார்.
இப்போவும் ஏய் இருடா, இப்பவும் அவனுக்கு தாவணி மாதிரி தான்டா தெரியுதான். பக்கத்துல வந்து பார்த்துட்டேன். ஏய் ஆமா ஆமா, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. அவன் என்ன பண்ணுவேன், பஸ்ஸில் ஏறி உட்காந்தானா முன்னாடி பொம்பளை சேலை கட்டி இருந்துச்சுன்னு வச்சுக்குவோம், சேலையை பிடிச்சி இழுப்பேன்.
சரி. ஆ சரி. அடா,
தாவணி போட்டிருந்தா தாவணியை பிடிச்சி இழுப்பேன்.
ஆ
சுடிதார் போட்டிருந்தா துப்பட்டாவை பிடிச்சி இழுப்பேன்.
ஒண்ணுமே போலாட்டுனா
செத்த இருறா செத்த இருறா, அந்த யாபகத்துல இதை பிடிச்சி இழுத்துட்டேன்டா, அப்படித்தானடா?
ஆமாம் ஆமாம்.
ஆடா, அப்படின்னா இவனுக்கு இங்கே இவனுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும். அதனால அவனுக்கு பிடிச்ச துணியை அவன்கிட்டயே கொடு, அவன்கிட்டே கொடு. என்னடா என்னடா ஓடி போயிட்டான், ஓடி போயிட்டானா? இப்ப சொல்லு, உனக்கு இந்த ஆளுக்கு என்ன பிரச்சனை? ஆ சொல்லு சொல்லு. ஆடா என்னடா சும்மா சும்மா அடிச்சுக்கிட்டு, ஏ என்னடா பிரச்சனை?
சார் ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஆமா ஒரு ஏன்டா அப்படி? அவன் பயங்கரமான கோவக்காரன். ஆ இவன் இவரு இவன் இவரு எதையா சொல்லி தொல்லடா. ஆ இன்னைக்கு சரியா வாசிக்கல தான் இவன், ஒழுங்கா வாசிக்கிறான் இல்ல. ஆ காசு கொடுக்காதே, காசு கொடுக்காட்டி அவன் குடும்பம் எப்படி பிழைக்கிறது?
அம்மா அப்பா அம்மா போய் பொண்ணு மாதிரி போய் பிச்சாத, போய் பிச்சாத, பிச்சாத. யாரா வந்து சொல்லி போய் பிச்சாத முட்டா பையல.
இது தேவையாடா உனக்கு? ஏண்டா டேய், ஊரு பூரா போய் பேர் வாங்கிட்டு இந்த கிறுக்கு பயலுக்கிட்ட வந்து நீ அசிங்கப்படுறிய, கொஞ்சமாச்சும் இருக்கா? ஏன் கூட கேட்டுருச்சா? நான் என்ன சொன்னேன்னு தெரியுமா? அவன் ஒழுங்கா வாசிக்கல. டேய் டேய் ஒன்றும் இல்லை, அவர் என்ன சொல்றாப்ல, நீ என்ன
இவனை சொல்லி குறையில சார், எல்லாம் என் கேட்டு தலையெழுத்து சார்.
ஏன்டா நீ வேற இங்க இரு. அவர் என்ன சொல்றாப்ல, டேய் அப்புறம் அடிப்பேன் இரு. அவன் என்ன சொல்றான் தெரியுமா? நீ என்ன சொல்ல வர்றேன்னு புரியல, புரிஞ்சா தானே வாசிக்க முடியும். புரியுற மாதிரி செஞ்சு காட்டுறா என்ன? ஆமா செஞ்சு காட்டு. அந்த அவன் செஞ்சு காட்டுறத பார்த்து கரெக்டா வாசி, கரெக்டா வாசி. அட வாசிடா அங்க.
பல குடிய முக்காடு போட்டான்.
ஏய் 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 புரிஞ்சு போச்சு. ஏ புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. ஏ பொண்ணு பொண்ணு யாரு பொண்ணு? ஓம் பொண்ணா அவர் பொண்ணா? யாரு பொண்ணு?
காக்கா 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 ஒண்ணு காக்கா
ஏ எங்கிட்டா போறது? கக்கா வருதாண்டா. ஏ அங்கிட்டு போடா போடா. சை சை நாத்த பிடிச்சவன அங்கிட்டு போடா.
ஐயா ஐயா ஐயா
ஐயோ சை, அங்கிட்டு தள்ளி போ.
ஐயா
ஐயோ ஐயோ, உங்க அக்கா பண்ணா சார்.
ஆ
விளக்கமா சொன்னா என்ன வெங்காயம்?
அக்கா பொண்ணா?
தயிர்.
அக்கா பொண்ணுக்கு என்னடா? மோதிரம் மோதிரம், செயின் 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 செயின். டேய் இந்தடா, டேய் இங்கே வர்றா.
ஐயோ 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 சாரி, என் துணியை பிடிச்சி விட்டான் சார்.
ஐயோ இந்தடா, டேய் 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 என்னடா? ஐயோ இந்தடா இருடா.
ஐயோ
இவன் இத கேள்றா.
என் துணியை பிடிச்சி அமைச்சு விட்டான் சார்.
இவன் என்ன மோதிரம் இங்கே இரு, செயின் செயின் செயின். இவன் போய்க்கு இருக்கேன், காரியக்காரக்கு இருக்கேன்.
காரியா கிடக்கு இருக்கேன் சார்.
வளவி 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 செயின் காசு பணம், மோதிரம் செயின் காசு பணம் வளவி. இதெல்லாம் எதுக்குடா? இதெல்லாம் கொண்டு அக்கா பொண்ணு கொடுத்தேன். ஏன்டா கொடுத்த? ஐயோ வாடை அடிக்குது, அங்கிட்டு தள்ளி போ. ஏன் கொடுத்தேன்? அட அங்கே தள்ளி போடா போடா அங்கிட்டு. சொல்லு. கல்யாணம் பண்ணிக்கலான்னு கல்யாணம் பண்ணிட்டியா?
எங்க அத பால போற மைதானி கூட்டிட்டு ஓடி போயிட்டானே.
உங்க அக்கா பொண்ணு இந்த ஆளு கூட்டிக்கிட்டு ஓடி போய்த்தானா? இப்ப தெரியுதா? தெரியல தெரியல. நீ
டேய் உண்மையிலே நீ அவனாடா? நீ மருந்து குடிச்சு நீ என்ன சாகலையா நீ?
ஐயோ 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 ஐயோ, நீ மொட்டையா போயிரு, நீ நாசமா போயிரு, நீ குட்டிச்சடா போயிரு.
சார் கோயில சொல்றேன் சார்.
நீ மொட்டையா போ, மொட்டையா போ, எங்க போய் மொட்டையா போ, மொட்டையா போ, மொட்டையா போ, மொட்டையா போ, மொட்டையா போ, மொட்டையா போ, நாசமா போ, நாசமா போ, நாசமா போ, நாசமா போ, நாசமா போ, குட்டிச்சடா போ.
சார் இந்த சரக்குல என்னையும் சொல்றேன் உங்களையும் சொல்றேன் சார்.
இல்ல, அதுக்கு தாண்டா நான் பின்னாடி வந்துட்டேன். இப்போ உன்னையும் சொன்னேன், சாரையும் சொன்னான். டேய் இந்திரா, என்னதான் இருந்தாலும் நம்ம அக்கா பொண்ணு, உன்னை பிடிக்கல, பிடிச்சாலும் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சு. நல்லா இருக்கட்டும்னு வாழ்த்துற விட்டுவிட்டு மொட்டையை போ நாசமா போன்னு இப்படி திட்டுற.
அவன் மட்டும் என்ன சொல்லலாமா?
நீ மட்டும் சாகலை எனக்கு கேட்கலாமா?
அவன் வந்து என்னைய பொன்னமரா பஸ்ஸால பிச்சை எடுக்க சொல்லலாமா?
நீ மட்டும் பிச்சை எடுக்க சொல்லலாமா?
ஒழுங்கா நான் சொல்ல போறேன்.
நீ ஒழுங்கா நீ என்ன
நான் ஒழுங்கா சொன்னேன், நீ ஒழுங்கா செஞ்சியா?
நீ ஒழுங்கா நான் ஒழுங்கா
ஏய், நீ போ ஒரு கடைக்கு மச்சா உப்புக்கு வாடா, வச்சு புள்ள வச்சு
நீ மச்சான் ஊம்புக்குவான், நம்ம மச்சான் ஊம்புக்குவான்.
எனக்கு நான் போய் நீ போய் ஐயோ
நீ சார் உங்களை ஊம்பா, உங்கள்கிட்ட ஊம்ப சொல்லாங்க.
இருங்கடா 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 வரேன். இருடா இருங்கடா இருடா.
அவன் உங்கள்கிட்ட ஊம்ப சொல்லான். ஊம்ப
யாருக்கு இருடா வரேன்?
போடா பீ குமார், போடா பீ குமார்.
ஏ இருடா இருடா. யாருக்கு 500 ரூபா சம்பளம் கூட வேணுமோ அவன் சத்தம் போடாம இரு. யாருக்கு 500 ரூபா சம்பளம் குறைச்சி வேணுமோ அவன் சத்தம் போடு.
அவன் எதுக்கு உங்களோட ஊம்புக்கு, அவன் எதுக்கு உங்களோட ஊம்புக்கு வர சொல்றான்?
இப்போ போடுறா சண்டே. அப்போ உனக்கு 500 ரூபா குறைஞ்சிருச்சு. 1 2 500 குறைஞ்சிருச்சு.
உங்களை ஊம்ப
மூணாவது 500.
இந்தடா டேய், இந்த அவன் பயங்கரமான கோவக்காரன், உன் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கான். அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கிளம்பு. அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கிளம்பு. என்னடா மன்னிப்பு கேட்டு
சார், இவன் மேல பீ நாடுது சார்.
ஐயோ
டேய் சத்தியமா உன் மேல பீ நாடு. அங்கிட்டு போயிட்டு வந்தேன். டேய் இங்க பீ நாடுது சார்.
ஏய் கிளம்புடா கிளம்புடா, இந்தடா கிளம்புடா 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 அங்கிட்டு.
பீ என்றாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ இரு. ஏய்
சின்னால் பியா பெரியாள் பியா.
சரிடா இருங்கடா, கச்சேரி முடிச்சு எப்படி வேணாலும் அடிச்சுங்க. அதை எடுத்து பத்திரமா இங்க பாக்கிட்டு பத்திரமா இங்க. ஏய் இருடா. ஏன்
உள்ள 3 ஆள் இருக்கு. இன்னும் 3 இருக்குடா, 3 இருக்குடா.
ரெண்டு ரெண்டு ஒன்னு உள்ளி ஒன்னு உள்ளி
இன்னொன்னு எங்க அத்தை உங்குடு தூங்குடு தூங்குடுடா.
உள்ள உள்ள டலுக்கு டக்கடி டலுக்கு டக்கடி டலுக்கு டக் டலுக்கு டக்கடி டலு டலு டல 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 டல.
என்னடா சொல்றேன் எனக்கு புரியலடா. இருடா. ஏய் என்னடா என்னடா சொல்றேன்?
இவன் லவ் பண்ண பொண்ணு மாதிரியே அழகான பொண்ணு உள்ள இருக்கான்.
உள்ள இருக்கு.
அந்த பொண்ணு இங்க வந்தா தான் சித்தப்பா போவாப்புல.
அட சண்டாளா, ரொம்ப விவரமான ஆள்றா.
வா வா கச்சேரி முடிஞ்ச வேணுக்கு வா.
ரொம்ப. ஏய் எதுக்குடா கூப்பிடுற? ஏன் கூப்பிடுற? ஐயோ தள்ளி போ தள்ளி போ. ஏன் கூப்பிடுற?
அம்பி உம்பி ஐயோ அம்பி
ஏய் தம்பி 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 பாட, இவங்க அம்புட்டு பேரும் வாசிக்க, அந்த பாப்பா ஆட, நீ அதான்னு பார்க்க.
அம்பி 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 பாடு எல்லாம் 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 வாசிக்க. அந்த பாப்பா ஆடு, அதை நான் ஆன்னு பார்க்க,
நான் அதை நான் கூட்டிக்கிட்டு ஓட.
என் மயில புடுங்க.
ஐயோ டேய் இங்கிட்டு வாடா நீ செத்த இருடா. ஏய் இருடா. அந்த பாப்பா வந்து ஆடணும், அதை பார்த்தோன்னே போயிடுவேன், நிச்சயமா போயிடணும். அதனால உன்னை பார்த்தா அது பயந்து போயிடும். அதனால போய் செவனேன்னு போய் ஓரமா உட்காந்து கையை கட்டிக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு செவனேன்னு உட்காரு உட்காரு போ உட்காரு உட்காரு போ போ நீ வா பாடு.
மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டு கெட்டு ஏனோ பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே அடி ஆடி மாச காத்தே, என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுச்சா பண்ணும் போதே போச்சுடா ரைட்ரா. என் செல் நம்பர் பார்த்து நீ சுச்சா பண்ணும் போதே உன்னை தெரிஞ்சுக்கிட்ட இன்னும் நல்லா தான். ஆமோய் மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்தே என் மனசை மாத்தி ஓட்ட முல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுத்தா பண்ணும் போது தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன். உன் பேரு சுருக்கஞ்சானு அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நானு, உன் பேரு சுருக்கஞ்சானு அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நான். நீ கிடைச்சதால வாழ்க்கை எனக்கு ஜாலிதான். உன் பேரு சுருக்கஞ்சானு அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நானு, நீ கிடைச்சதால வாழ்க்கை எனக்கு ஜாலிதான். அடி தங்கத்தை ஏ பக்க சொன்னா வைரத்தை ஏ பத்த, அடி இதை விட தேவையில்லை காசு பணம் சொத்து. அடி தங்கத்தை ஏ பக்க சொன்னா வைரத்தை ஏ பத்த, அடி இதை விட தேவையில்லை காசு பணம் சொத்து. அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்தே என் மனசை மாத்தி போட்ட மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். நானே உன்னை தானே நீ நானே வாடுறேன், ஆவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன். ஆமா போடுறா அப்புறா உன மனம் முடிக்கத்தானே நான் நினைச்சு புட்டேன் மானே, உன மனம் முடிக்கத்தானே நான் நினைச்சு புட்டேன் மானே. அடி கோட்டை ஏறு ராணியாக்கி காட்டுறேன். உன மனம் முடிக்கத்தானே நான் நினைச்சு புட்டேன் மானே, அடி கோட்டை ஏறு ராணியாக்கி காட்டுறேன். அட எத்தனை பேர் பாடினாலும் கூடிடுமே கூட்டம், இந்த காளிதாசன் பாட்டை கேளு தானே வரு ஆட்டம். அட எத்தனை பேர் பாடினாலும் கூடிடுமே கூட்டம், இந்த நாட்டுப்புறா பாட்டை கேளு தானே வரு ஆட்டம். அடி ஆத்தே ஆத்தே ஆடி மாச காத்து என் மனசை மாத்தி போட்ட மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுத்தா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். மானே உன்னை தானே என்னே நானே வாடுறேன், ஆவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். மானே உன்னை தானே என்னே நானே வாடுறேன், ஆவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்து என் மனசை மாத்தி போட்ட மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுத்தா பண்ணும் போதே உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். மானே உன்னை தானே என்னே நானே வாடுறேன், ஆவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். ராவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். ராவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன்.
நன்றி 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 ரசிகர்களே. இந்த அற்புதமான வாய்ப்பினை உங்களுக்கு எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்து இந்த அற்புதமான.